ஜீவகாருண்யம் கடைபிடிக்க வேண்டும். ஜீவகாருண்யம் என்று சொன்னால் உயிர்களிடத்து அன்பு செலுத்த வேண்டும். pamban swamigal இந்த அரிய கருத்தை ஒரு பாடலிலே விளக்குகின்றார். அந்த பாடலை பார்ப்போம் வாருங்கள். ஆணவ மலத்தினிலமிழ்ந்திய பசுக்களை அனாரதம் தன்னகத்தே ஐக்கியம் கோடற்கு அருந்தொழில்கள் ஐந்தும் நனி ஆற்றும் ஐமுகனாகினி மானுடன் நவின்ற நல்லாகமத்து உள்ளபடி வளர் ஜீவகாருண்யம் வந்திடின் அடங்காத ஈச்சுர பக்திதான் மருவும் அதன் மேல் மந்தர்கள் கானறிய பாச வைராகியம் உண்டாம். அங்கன் ககனவொடு புவனமெங்கும் கரையின்றி நிறைவான பரமமே ஞானமது கண்ணெதிருதிக்கும் என்று சேனுடைய சேனாடர் மோனர் மேதாவியோர் சென்ற நெறியற்கும் அழியாய் சிறைப்புள் மலி காவடர் திருப்பரங்கிரிமேவும் சேயே சிவானந்தமே. ஆணவ மலத்தினில் அமிழ்ந்திய பசுக்களை அனாரதம் எப்பொழுதும் தன்னகத்தே ஐக்கியங்கோடற்கு தன்கிட்டவே வச்சு அவங்களை திருத்தி மேல்நிலையில் கொண்டு வருவதற்கு ஐக்கியங்கோடற்கு அருந்தொழில்கள் ஐந்தும் நனி ஆற்றும் ஐமுகனாகினே மானுடன் நவின்ற நல் ஆகமத்து உள்ளபடி. அதற்காக ஒரு ஆகமத்தை சொன்னாய். அந்த ஆகமத்தில் உள்ளது என்ன என்று கேட்டால், ஜீவகாருண்யம் வந்திடின் அடங்காத ஈஸ்வர பக்தி தான் வரும். எனவே அன்பர்களே, ஆன்மீகத்திலே உள்ள நாம் எல்லோரும் ஜீவகாருண்யம் கடைபிடிக்க வேண்டும். ஜீவகாருண்யம் என்று சொன்னால் உயிர்களிடத்து அன்பு செலுத்த வேண்டும். எனவே ஜீவர்களிடத்தில் அன்பு செலுத்தி சிவபெருமானின் அருளை, அருமுகச்சிவனின் அருளை பெறுவோம். வாரீர். நன்றி, வணக்கம். வாழ்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.